Welcome to my channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க விஷயத்துக்கு போவோம். இன்னைக்கு தான் உங்களுக்கு என்ன ஷேர் பண்ணிக்க போறேன்னா, அதாவது விமான சரக்கு மற்றும் தளவாட கம்பெனி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கார்கோ அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி, இந்த அதே மாதிரி கம்பெனிங்கிறதுல வந்து வேலைவாய்ப்பு வெளியிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன தகுதினா 12th மற்றும் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். முழுக்க முழுக்க வந்து தேர்வுலாம் கிடையாது. மதிப்பெண் அடிப்படையிலையும் இன்டர்வியூ, ஆன்லைன் இன்டர்வியூ மூலியமாகவும் ஆட்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதை பத்தி தான் நான் உங்கள்கிட்ட இப்ப ஷேர் பண்ணிக்க போறேன். இப்போ அந்த அதற்கான இந்த இணையதளம், அதாவது வெப்சைட்டுக்கு ஓப்பன் பண்ணுவோம் பாருங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த வந்து நான் டைப் பண்ற ஏஏ, இந்த பாருங்க, AAICLASன்னு அடிங்க. அடிச்ச உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதான் அதோட பேஜ். இது இந்த கம்பெனியில தான் ஆள் எடுக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் வந்து AAICLAS. இது வந்து ஒரு லாஜிஸ்டிக்ஸ், airlines logistics company. இந்த பாருங்க, இதுல போயிட்டு கேரியருங்கிற ஆப்ஷன்ல போனீங்கன்னா நான் ஓப்பன் ஆகும். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பாருங்க, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குல்ல, இந்த பாருங்க, நோட்டிபிகேஷன் வெளியிட்டு இருக்காங்க பாருங்க. இப்ப ரெண்டு வகையான ஜாபுக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஒண்ணு வந்து அசிஸ்டன்ட் அல்லது செக்யூரிட்டிங்கிறாங்க. இன்னொன்று வந்து செக்யூரிட்டி ஸ்கிரீனர் ரெண்டு எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து அசிஸ்டன்ட் அல்லது செக்யூரிட்டிக்கு வந்து 12th +2 தான் தகுதி. செக்யூரிட்டி ஸ்கிரீனருக்கு வந்து டிகிரி முடிச்சிருக்கணுங்கிறாங்க. இப்போ வந்து நான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை ஓப்பன் பண்றேன். இந்த பாருங்க, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் ஆயிட்டு இதுதான் அந்த AAI Cargo Logistics and Allied Service Company Limited, 100% subsidiary of Airports Authority of இந்தியாவோட இது வந்து அதோட அதை சேர்ந்ததுங்கிறாங்க. ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி இந்தியாவோட ஒரு சார்ந்த நிறுவனம் தாங்கிறாங்க. இது ஒரு பிரைவேட் கம்பெனி தான். இது வந்து கான்ட்ராக்ட் பேசிக்ஸ்ல தான் ஆள் எடுக்கிறாங்க. இது ரெகுலர் ஜாப்லாம் கிடையாது. ஒப்பந்த அடிப்படையில தான் இந்த வேலை. மதிப்பெண் இந்த இதுக்கு வந்து இந்த செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கு வந்து மதிப்பெண் 12thல உள்ள மதிப்பெண் அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. இதை பாருங்க, எங்கெங்க வேக்கன்ட் இருக்குன்னு பாருங்க. பாட்னா, விஜயவாடா, வதோதரா, போர்ட் பிளேயர், கோவா, சென்னை, இங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்கு. நம்ம சென்னையில வந்து 54 வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. கேஸ்ட் வைஸா வேக்கன்ட் வெளியிட்டு இருக்காங்க. ஜென்ரலுக்கு வந்து சென்னையில வந்து ஜென்ரலுக்கு 23, ஓபிசிக்கு 14, எஸ்சிக்கு 8, எஸ்டிக்கு 4, EWS அது உங்களுக்கு 5, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன். மொத்தம் 54 வேக்கன்ட் சென்னையில கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, இதுல வந்து இதுல உள்ள தகவல் எல்லாம் உங்களுக்கு நான் கொஞ்சம் படிச்சு காட்டுறேன். முக்கியமான தகவல் சொல்றேன் பாருங்க.
இதுக்கு வந்து இது வந்து முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் பேசிக் ஜாப். முதல் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ வந்து இன்னொன்று, இது வந்து 12thல வந்து 50, மினிமம் 55% மார்க் எடுத்துருக்கணும் தான் இது எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்புறம் பாருங்க, இது வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்படுறவங்க வந்து அந்த லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ், ஹிந்தி அல்லது அந்த லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணுங்கிறாங்க. 27 வயசுக்கு மிகாம, மினிமம் 27 வயசு இருக்கணும். 27 வயசு குறையக்கூடாது கொடுத்துருக்காங்க. இதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 500 ரூபாவும் 500 ரூபாவும், உமன் அண்டு உமன் அனைத்து பெண்கள் மற்றும் SC, ST, EWS economic weaker செக்ஷனுக்கு வந்து 100 ரூபா தான் ஃபீஸுங்க. இது வந்து ஆன்லைன்ல தான் பே பண்ணணும், ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணணும், எல்லாமே ஆன்லைன்ல தான். இந்த பாருங்க, இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஆரம்பிக்குதுன்னா ஜூன் 9 ஆரம்பிக்குது. கடைசி டேட் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் கடைசி டேட் ஜூன் 30ஓட முடியுது. இந்த பாருங்க, முக்கியமான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த last candidates are required to submit application from latest by June 30, 2025 through online. இந்த ஆன்லைன் மோட்ல தான் அப்ளை பண்ணணும். அந்த லாஸ்ட் டேட்டுக்கு பிறகு உள்ள அப்ளிகேஷன் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வந்து இதே மாதிரி போஸ்ட்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. முழுக்க முழுக்க போஸ்ட், ரிஜிஸ்டர் போஸ்ட் இதே மாதிரிலாம் வர முழுக்க முழுக்க ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணுங்கிறாங்க. அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? ஏற்கனவே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணி, ஏற்கனவே இந்த வேலையில் அப்ளை பண்ணி அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சவங்க திருப்பி அப்ளை பண்ணக்கூடாது. அதை ஏற்கனவே இந்த கம்பெனி ஒர்க் பண்ண அப்ளை பண்ணக்கூடாது கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, எப்படி செலெக்ஷன் பண்றாங்கன்னா, eligible candidates have to fill online application form through the official website under career column against the அந்த என்ன பண்ணணும், அந்த தகுதியான விண்ணப்பதாரர் வந்து அந்த கேரியர் ஆப்ஷன்ல போயிட்டு, அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி கேரியர் ஆப்ஷன்ல போயிட்டு அப்ளை பண்ணுங்கிறாங்க. இதுக்கு வந்து பாருங்க, என்னென்ன வச்சுக்கணும். நீங்க 12th mark list தேவை, கேஸ்ட் சர்டிஃபிகேட், ஓபிசி, எஸ்டி, எஸ்சி அவங்களோட என்ன கேஸ்டோ அது, ஆதார் கார்டு காப்பி வேணும், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் வேணும், அப்ளிகேஷன் ஃபீ நீங்க ஆன்லைன்ல பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட போட்டோ ஸ்கேன் சிக்னேச்சர், உங்க கையெழுத்தை போட்டு நீங்க வந்து இது பண்ண நீங்க ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஒரு attach one recent passport size photo, அந்த போட்டோவோட ஸ்கேன், உங்களோட போட்டோ காப்பி தேவைப்படும். 20 கேபிக்கு இருக்கணும். உங்க போட்டோ காப்பி ஸ்கேன் பண்ணி 20 கேபி எடுத்து வச்சுக்கணும். இந்த பாருங்க, சம்பள விவரங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க முதல் வருஷம் வந்து 21,500 ரூபா வாங்குவீங்க. ரெண்டாவது வருஷம் வந்து 22,000 வாங்குவீங்க மாச சம்பளம் இது வந்து. மூணாவது வருஷம் வந்து 22,500 ரூபா வாங்குவீங்க. அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? மற்ற இதெல்லாம் உண்டு, டிஏ எல்லாம் உண்டுங்கிறாங்க.
இன்சூரன்ஸ்லாம் உங்களுக்கு உண்டா, மற்ற சலுகைகள்லாம் இருக்குங்கிறாங்க. நீங்க நல்லா நல்லா படிச்சு பார்த்துங்க. இப்போ வந்து என்ன ஜென்ரல் கண்டிஷனாக கொடுத்தாங்க, நீங்க இந்தியனா இருக்கணும் அப்ளை பண்றதுக்கு. அப்புறம் வந்து மினிமம் 27 வயசு இருக்கணும். இப்போ வந்து ஓபிசியா இருந்தால் 30 வயசு வரை அப்ளை பண்ணலாம். அந்த எஸ்சி எஸ்டி வந்து 27 + 5 இயர்ஸ் ரிலாக்ஸ் உண்டு. அதாவது 32 வயசு வரை அப்ளை பண்ணலாம். அந்த எஸ்சி எஸ்டி அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன்லாம் அவங்களும் அப்ளை பண்ணலாம். நீங்க வந்து இதுல இந்த நீங்க இந்த அப்ளிகேஷன்ல விண்ணப்பம் ஏதாவது பொய்யா தகவல் தவறான தகவல் கொடுத்தா உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ண கொடுத்துருக்காங்க. அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து இவங்க இப்போ நினைச்சா அவங்க வந்து வேக்கண்ட் ஏற்றுவாங்க, இறப்பா, நினைச்சா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, ஏற்றுவாங்க, இறக்குவாங்க, அதான் கொடுத்துருக்காங்க. மேல வந்து வேற ஏதாச்சும் தப்பு உங்க அப்ளிகேஷன்ல ஏதோ மிஸ்டேக் இருந்தா கூட எதுவுமே அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களாம். அதை திருப்பி திருப்பி அதான் கொடுத்துருக்காங்க. வேற வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த வேலைக்காக யார் ரெக்கமெண்டேஷன்லாம் வாங்கக்கூடாது, கேன்வாஸ் எல்லாம் பண்ண கிடையாது, அவங்க எல்லாம் வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிடுவாங்க, ரெக்கமெண்டேஷன்லாம் எல்லாம் கிடையாது. இந்த வேலைக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து மதிப்பெண் மற்றும் ஆன்லைன் இன்டர்வியூ மூலியமா தான் தேர்ந்தெடுக்கிறாங்களாம். இது 3 வருஷத்துக்கு பிறகு இந்த கான்ட்ராக்ட் ஜாப் வந்து 3 வருஷம் கான்ட்ராக்ட், தேவைப்பட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களோட விருப்பம் தாங்கிறாங்க. எல்லாமே அந்த நிர்வாகத்தோட விருப்பங்கிறாங்க. வேற என்ன உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கிறப்ப உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த ஹெச்ஆர் இந்த இமெயில் ஐடி hrrecruitment@AAICLS இதுல வந்து .aeroக்கு நீங்க வந்து இமெயில் அனுப்பி டவுட் கேட்டுக்கலாம். இல்ல அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஹெல்ப் டெஸ்க் நம்பர் கொடுத்துருக்காங்க 01124667781 நம்பர் ஃபோன் பண்ணி கூட நீங்க கேட்டுக்கலாம். இந்த பாருங்க, important instruction: candidates who have a higher percentage of marks 12th standard will be called first for the online interaction, and the selection will be made according to the merit list which will be prepared on the basis of marks secured interview. என்ன சொல்றாங்கன்னா உங்களோட மதிப்பெண் அடிப்படையில முன்னுரிமை உள்ளவங்க தான் இன்டர்வியூ கூப்பிடுவாங்களாம். அப்புறம் அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்க இன்டர்வியூல எப்படி பெர்ஃபார்ம் பண்றீங்க அதை பொறுத்து தான் இருக்குங்கிறாங்க. Candidates are required to submit the online application form by நீங்க ஜூன் 30க்குள்ள அப்ளை பண்ணிருக்குங்கிறாங்க. எல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க எல்லாமே தகவல் பரிமாற்றம் முழுக்க முழுக்க உங்களுக்கு மெயில்ல தான் வரும். நீங்க உங்க மெயிலே தொடர்பு, உங்க மெயில் நீங்க அப்ளை பண்றது மெயில் ஐடிகள் ஃபில் பண்ணிடுவீங்க. அப்ப நீங்க வந்து உங்களுக்கு அந்த மெயில தான் நீங்க உங்களுக்கு தகவல் பரிமாறிப்பாங்க. இப்போ வந்து இந்த டவுட்டுக்கு இந்த இமெயிலுக்கு நீங்க இந்த இமெயில் அனுப்பலாம், அதான் கொடுத்துருக்காங்க.
Shortlisted candidates meeting the eligibility will be called for personal interview through online interview. இப்போ என்ன, நீங்க வந்து தகுதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் இன்டர்வியூ பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு இமெயில் தகவல் கொடுத்துருவாங்க. நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம். Please note that all communication AACL shall be only made on the registered email ID of the other candidates and not by other mode. முழுக்க முழுக்க இமெயில்ல தான் அவங்க தொடர்பு கொள்வாங்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால hence keep checking the email account for any updation information from AAICLAS related to this recruitment. நீங்க அதனால அப்பப்போ உங்க இமெயில் செக் பண்ணீங்க, என்னென்ன அப்டேட் வருது இந்த வேலை விஷயமான்னு தொடர்ந்து இமெயில் செக் பண்ணீங்க இந்த வேலை விஷயமா, அதான் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இந்த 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 நீங்க வந்து இதுல வந்து ஏதாவது தவறான தகவல் கொடுத்தா எப்ப வேணாலும் உங்க அப்டேட் ரிஜெக்ட் பண்ணுவாங்களா, அதான் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பரான இமெயில் என்டர் பண்ணுங்கிறாங்க. அந்த கரெக்டா அந்த பேன் கார்டு டீடைல் மற்ற விஷயங்கள் எல்லாமே கரெக்டா இருக்கணும், ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாம் பொறுமையா படிச்சு பாருங்க. நான் கொஞ்சம் மேலோட்டமா படிச்சு சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? Shortlisted candidates will be considered for engagement on fixed term contract basis initially for 3 years. 3 வருஷத்துக்கு கூப்பிடுவாங்க. மேற்கொண்டு இன்னும் அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அது அவங்களோட விருப்பங்கிறாங்க. இப்போ வந்து மேல வந்து என்னன்னா, இப்போ நீங்க வேலையை ரிசைன் பண்ணீங்கன்னா அட்வான்ஸா ரிசைன், நீங்க ரிசைன் பண்ணீங்க 3 மாசத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்ணணும். ஒருவேளை நீங்க வந்து திடீர்னு ரிசைன் பண்ணா 3 மாசம் சம்பளத்தை நீங்க வந்து நீங்க தரணுமா? நீங்க சொல்லாம கொள்ளாம திடீர்னு வேலைக்கு போனீங்கன்னா 3 மாசம் சம்பளத்தை கொடுத்தா நீங்க இது டெபாசிட் பண்ற மாதிரி இருக்குமா? மற்றபடி நீங்க வந்து நோட்டீஸ் பீரியட் வந்து 3 மாசம், 3 மாசம் நீங்க ரிசைன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுத்தோம். ரிசைன் பண்ண போறோம்னா நோட்டீஸ் பீரியட் கொடுத்து 3 மாசம் கழிச்சா நீங்க வேலை விட்டு போக முடியும். அப்படி திடீர்னு போனா 3 மாசமும் நீங்க செலுத்துற மாதிரி இருக்கும். அதான் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் படிச்சு பார்த்தேன் ஆல்ரெடி. அவ்வளவுதாங்க. இது மத்தவங்க சொல்லுங்க, விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்க, சரிங்களா? நல்ல வாய்ப்பு தான், முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி டிகிரிக்கும் இந்த பாருங்க, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து செக்யூரிட்டி ஸ்கிரீனர், இந்த அட்வர்டைஸ்மெண்ட் நான் ஓப்பன் பண்ணி பார்க்க காட்டுறேன். இதுக்கும் இப்போ ஜூன் 9ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ளை பண்ற இந்த ஆப்ஷன் வந்து அப்ளை பண்ற ஆப்ஷன் வந்து இங்க வந்துடும், ஜூன் 9 வந்து இங்க வந்துடும். இதே நான் ஓப்பன் பண்ணி பாக்குறேன். அதே தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா டிகிரி லெவல்ல, டிகிரி லெவல் முழுக்க முழுக்க இந்த பாருங்க, இவங்களுக்கு டிகிரி லெவலு எக்ஸாம் இது வந்து அமௌண்ட் மாறுது. நீங்க பாத்துங்க. அவங்களுக்கு 750 ரூபா, டிகிரி உள்ளவங்க 750 ரூபா.
அதே தான் டிகிரிக்குள்ள மார்க் லிஸ்ட், டிகிரிக்குள்ள இதே தான் சேமு. அப்ப டிகிரிக்கு உள்ளவங்களுக்கு அது சம்மந்தமா சேமா வந்துடும். இதே தான் அந்தந்த இது டிகிரிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துருவாங்க. சம்பளம் வந்து அவங்களுக்கு 30,000 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. மாசம் 30,000 ரூபா. முதல் வருஷம் 30,000 ரூபா மாசம் சம்பளம், ரெண்டாவது வருஷம் 32,000 ரூபா, மூணாவது வருஷம் 34,000 ரூபா கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாம் படிச்சு பார்த்துங்க. மத்தோம் சரி, இதை வந்து ஒருத்தர் சொல்லுங்க. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, கிடைச்சா பயன்படுத்திங்க. மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.